ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சை பருப்பு வச்சுட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா தோசை, நல்ல முருங்கலான தோசை செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இதுக்கு வந்து கார சட்னி தான் நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும் இதுக்கு கூட சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே எப்படி செய்யறது, என்னென்ன பொருட்கள் வேணுன்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் இரநூத்தம்பது பச்சை பருப்பு எடுத்துருக்கேங்க. இதை நம்ம நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். இதை நைட்டே ஊற வச்சுட்டேன். இது நாலு மணிக்கூர் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை நம்ம கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம் எல்லாமே. இப்போ இதில் நம்ம வந்து ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சாதம் போட்டுக்கலாம். பழைய சாதம் இருந்தாலும் பரவாயில்ல, புது சாதம் இருந்தாலும் பரவாயில்ல. நாலு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கால் கப்பு தயிர், தேவைக்கேற்ற உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக மாவு ஊற்றிருக்கேன் நான், புளிப்பு மாவு. ஏன்னா உடனே சுடணுன்றதுக்காக தான். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், மாவு நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நைஸாக அரைச்சிடணுங்க, அப்போ தான் நம்மளுக்கு தோசை நல்லா முருங்கலாக வரும். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ரெண்டு ஹவர் கழித்து நான் பார்க்குறேன். இந்த மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி தாங்க இருக்கணும் மாவு, சூப்பராக இருக்கும். அப்போ தான் முருங்கலாக சோ தோசை வரும். இப்போ நம்ம தோசை சுட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த தோசை சுட்டால் நல்லா முருங்கலாக வரும் பாருங்கள். இந்த தோசை அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மசாலாலாம் அந்த நம்ம அரைச்சிருக்கிற அந்த மசாலா இருக்கிற இருக்கிறதால நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, செம்மையாக இருந்தது. இதை நான் சுட சுட சாப்பிட்டே இருந்தாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம். செக் காலி ஆகிட்டே இருந்தது. மா என்னடான்னு பார்த்தா மாவும் காலி ஆகிடுச்சு. கொஞ்சமாக தான் நான் சும்மா ஒரு சிம்பிளாக செய்யணுன்றதுக்காக தான் செஞ்சேன். ஆனால் சீக்கிரத்துக்குள்ளே மாவு காலி ஆகிடுச்சு. இதே மாதிரி டெய்லி செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க இப்போது. அது அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம எப்போவுமே ஒரே போல் தோசை நம்ம செஞ்சு சாப்பிடாம வித்தியாசம் வித்தியாசமாக ஒரு ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஒரு மாதிரி செஞ்சோம்னா குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி விஷயம் ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி நம்ம செஞ்சோம்னா, இப்போ இதை மாதிரி நம்ம செய்யும்போது ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு பச்சரிசி கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா முருங்கலாக வரும், சூப்பராக சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம செம்மையாக இருக்கும். எல்லோரும் இதே தான் வேணும்னு கேட்பாங்க. இது நல்லதும் கூட. இந்த பச்சை பருப்பு எப்போவுமே நல்லது நமக்கு, உடம்புக்கு, நம்ம எல்லாத்துக்குமே நல்லது. இந்த வெயில் காலத்தில் இந்த பச்சை பருப்பு வச்சுட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா கூலிங் கூலிங்காக இருக்கும். அதாவது பச்சை பருப்புன்றதாலே ஒரு கோல்டு தானே, அதனால் இது சாப்பிடும்போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு சூப்பரான கார சட்னி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். செம்மையாக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.